ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். உங்கள் அனைவரையும் இந்த காலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களை ஆண்டவராய் இயேசு நாமத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அதிகாலை வேளையிலே தேவனுடைய சமூகத்திலே அமர்ந்த ஒரு வார்த்தையை கேட்பது எவ்வளோ ஒரு சந்தோஷம் இல்லையா? தேவன் நம்மளை அவருடைய சாயலின்படியும் ரூபத்தின்படியும் சிருஷ்டித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த விஷயத்துல நம்ம வந்து கிளியராகவே இருக்கணும் பாருங்க. இன்றைக்கு இந்த உலகத்துல பாருங்க, மனுஷன் குரங்குல இருந்து வந்தான் அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லி மக்களை வந்து குழப்பி வச்சிருக்கிறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட என்னுடைய பையன் கேட்டான் பாருங்க, ரெண்டாவது பையன், சயின்ஸில் வந்து நம்மளும் விலங்குகளாமே, நம்ம வந்து ஹையர் அனிமல்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இதெல்லாம் வந்து சும்மாடா, நமக்கு வேதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதுதான் உண்மை, தேவனுடைய சாயலுடைய ரூபத்தில் உருவாக்கப்பட்டிருக்கிறோம், இதெல்லாம் வேணா படித்து மார்க் எடுக்கிறதுக்காக வேணா எழுதுங்க, ஏன்னா டீச்சர் திட்டுவாங்க. அதே நேரத்தில் வேதத்தில் தேவன் ஆவியானவர் நமக்கு என்ன சொல்லியிருக்காரோ அதுதான் உண்மை, அவர் தான் பெஸ்ட் டீச்சர், ரியல் டீச்சர், அதான் சத்தியம், இதை ஜஸ்ட் வந்து மறந்துரு என்று சொல்லி. ஏனென்றால் பாருங்க, அந்த குரங்கிலிருந்து வந்தாங்க அப்படின்னு மனுஷங்களை சொன்னவரே கொஞ்ச நாள் கழிச்சு அதை வாபஸ் வாங்கினாங்கன்னு சொல்லப்படுகிறது. அப்ப மனிதர்களுக்கே ஒரு நிலையான விஷயங்கள் தெரியல, ஏன்னா அவங்க ஒன்றும் கடவுள் கிடையாது. தேவன் சொல்றாரு, நீங்க என்ன போல உருவாக்கப்பட்டிருக்கிறீங்க, பாவத்துல விழுந்ததுனால அதை இப்ப பார்த்தா நம்ப முடியாத மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் அவருடைய ஒரே பேரனுக்குமான இயேசு கிறிஸ்துவை கொண்டு தேவன் எல்லாவற்றையும் மீட்டெடுத்து இன்றைக்கு நம்மை மறுபடியும் அவரை போலவே மாற்றியிருக்கிறார். அவருடைய அதே வல்லமை ஊற்றி இருக்கிறாரு. அதனால யோவான் 1ஆம் அதிகாரத்துல வசனம் சொல்லுகிறது, அவருடைய நாமத்தின் மேல் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்தார் என்று. அப்ப அவர் ஏற்றுக்கொண்ட அவருடைய பிள்ளைகள் எல்லாருக்குமே அவருடைய அதிகாரம் கொடுக்கப்படுகிறது. எதுக்கு? அவரை போல நாம் செயல்படும்படி. அவர் இந்த உலகத்துல நற்கிரிகளை செய்கிறார், சுற்றி திரிந்தார் என்று சொல்லப்படுகிறது. நோயாளிகளை சுகமாக்குறாரு, எல்லா விதமான பிசாசு கட்டுகளை முறியடிக்கிறாரு, மரித்தவர்களோட உயிரோடு எழுப்புறாரு, சந்தோஷம் இல்லாதவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குறாரு, எல்லா மரணத்துக்கு நம் காரியங்களை மாற்றி ஜீவனை கொண்டு வந்து அவங்க வாழ்விலே ஒரு புத்துணர்ச்சியை, மறுமலர்ச்சியை, நித்திய ஜீவனை கொண்டு வர்றாரு. அப்படிப்பட்ட தேவன் தான் அந்த வல்லமை உங்களுக்கு கொடுத்திருக்கிறாரு. ஆகவே நீங்களும் எழுந்து என்ன பண்ணணும், இந்த மாதிரி காரியங்களை செய்யணும். விசுவாசிக்கிற நடக்கும் அடையாளங்களாகன்னு சொல்லிட்டு வேதத்துல வசனங்கள் நிறைய நமக்கு சொல்லுது. சர்ப்பங்களை எடுப்பீர்கள், தேள்களை மிதிப்பீர்கள், சத்துருவின் சகல வல்லமைகளை மேற்கொள்வீர்கள், பிசாசுகளை துரத்துவீர்கள், பிணியாளிகள் மேல் கைகள் வந்தால் சொஸ்தமாவார்கள், விஷத்தை குடித்தாலும் ஒன்றும் செய்யாது. இந்த மாதிரி நிறைய நம்ம சொல்லப்படுகிறது. ஆனா இதெல்லாம் நம்ம செய்கிறோமா? யோசிக்க வேண்டும். நம்ம நினைச்சுக்கிறோம், இல்லைங்க நானே சாதாரண ஒரு ஆளுங்க அப்படின்னு. இல்லை, வசனம் சொல்லுகிறது. இன்னொரு வசனத்தை காமிக்கிறேன். எபேசியர் 3ஆம் அதிகாரத்துல பாருங்க 14ல. இதனாலதான் பவுல் வந்து இந்த விஷயத்தை நீங்கள் அறிந்து கொள்ளும்படி உங்கள் கண்கள் திறக்கப்படும்படி ஜெபிக்கணும் அப்படின்றாரு. நம்ம வாழ்க்கையில எவ்வளவு விஷயங்களுக்காக ஜெபிக்கிறோம், தேவனே எனக்கு அதை கொடுங்க இதை கொடுங்கன்னு. ஒரே விஷயம் ரொம்ப முக்கியம், என்னது?
தேவனே என் மனக்கண்களை திறந்து விடுங்க. எதுக்கு? நீர் என்னை இவ்வளவு ஆசீர்வதித்திருக்கீங்க, நான் புரிந்து கொள்ள. நீர் எவ்வளவு பெரிய தேவன், உமக்குள்ள நான் எப்படிப்பட்டவன் இருக்கேன் என்பதை புரிந்து கொள்ள. ஏன்னா தேவனுக்குள்ளதான் நம்ம இவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். ஏன்னா தேவனை போல தான் நம்ம படைக்கப்பட்டிருக்கிறோம். அப்ப தேவன் எவ்வளவு பெரியவங்கிற அறிவு வேணும். அதை அறிந்து கொள்ள தேவ ஆவியானவர் தான் உதவி செய்ய முடியும். ஏன்னா ஆவிக்குரிய விஷயங்களை ஆவியானவர் தான் நமக்கு விளக்கி காட்ட முடியும். அதை தேவன் தான் நமக்கு உணர வைக்க முடியும். அப்ப அப்படி நீங்கள் அறிந்து கொள்ள மனக்கண்கள் திறக்கப்படும்படி ஜெபிக்கிறாரு. அதுல குறிப்பா இங்க ஜெபம் பண்றாரு. எபேசியர் 3:15 பாத்தீங்கன்னா, நம்முடைய கர்த்தராக இருக்கிற இயேசு கிறிஸ்துவினுடைய பிதாவை நோக்கி முழங்கால் படிட்டு நீங்கள் அவருடைய ஆவியினாலே, இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த ஆவியினாலே உள்ளான மனுஷன் வல்லமையா பலப்பட. உள்ளான மனுஷன்னா உள்ளான ஆவி மனிதன்ல நம்ம வல்லமையாய் பலப்பட யாரால? அவருடைய ஆவியினாலே. அடுத்து பாருங்க, தொடர்ந்து விசுவாசனாலே கிறிஸ்து உங்கள் இருதயத்தில் வாசமா இருக்கவும் நீங்கள் அன்பிலே வேரூன்றி நிலை பெற்றவர்களாகி சகல பரிசுத்தவான்களுக்கு கிறிஸ்துவனுடைய அன்பின் அகலம் நீளம் ஆழம் உயரம் என்னதென்று உணர்ந்து அப்படி சொல்லிட்டு அறிவு கட்டாத அந்த அன்பை அறிந்து கொள்ள வல்லவர்களாகவும் தேவனுடைய சகல பரிபூர்ணத்தாலும் நிறையப்படவும் அவர் உங்களுக்கு அனுக்கிரகம் பண்ண வேண்டி வேண்டிக் கொள்கிறேன்னு சொல்லிட்டு இங்க சொல்லியிருக்கு பாருங்க. நாம் வேண்டிக் கொள்வதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய், நம்ம வேண்டிக் கொள்வதற்கும் நினைக்கிறதுக்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே. அப்ப நமக்குள்ள ஒரு வல்லமை கிரியை செய்து, அது யாரோட வல்லமை? தேவனுடைய வல்லமையே. தேவ ஆவியானவர் நமக்குள்ள ஊற்றிருக்கிற வல்லமை. அது எப்படிப்பட்ட வல்லமை? அது அவருடைய மகிமை ஐஸ்வர்யத்தின்படி கொடுக்கிற வல்லமை. ஏன்னா நம்ம வேண்டிக் கொடுக்கும் நினைக்கிறதுக்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே செய்ய வல்லவராகி அவருக்கு சோத்திரம் உண்டாவதாகன்னு சொல்லி முடிக்கிறாரு. அப்ப நமக்குள்ள அப்பேற்பட்ட நம்ம நினைச்சு பார்க்க முடியாத, நம்ம ப்ரேயர் பண்ணி கூட கேட்டு நடக்காத ஒண்ணு அவர் அதிகமாவே தராரு அவருடைய மகிமை ஐஸ்வர்யத்தின்படி. அந்த மகா பெரிய வல்லமை வச்சுன்னா என்னங்க பண்ணணும்? தேவனை போல இந்த உலகத்திலே செயலாற்றணும், அவரை எடுத்துக்காட்டும் வாழ்க்கை வாழணும், அநேகருக்கு ஆசீர்வாதமா இருக்கணும். நீங்க ஆசீர்வதிக்கப்பட்ட அநேகருக்கு ஆசீர்வாதமாக தேவனை மகிமைப்படுத்துவதே தேவன் நம்ம இடத்துல எதிர்பார்ப்பது. எத்தனை பேர் செய்ய போறீங்க? ஆமென். நீங்க ரொம்ப பெரியவங்கிறத மறந்துடாதீங்க. உங்களுக்குள்ள இருக்கிற தேவன் பெரியவருங்கிறத மறந்துடாதீங்க. ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே. அப்பா, அந்த நேரத்திலே அப்பா அந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவரும் இந்த பெரிய வல்லமையுடைய மக்கள் நாங்கள் என்றதை அறிந்து பெரிய தேவனுடைய பிள்ளைகள் என்பதை உணர்ந்து செயல்படட்டும். எல்லா சோதனைகளையும் மேற்கொட்டும், சவால்களை ஜெயிக்கட்டும், மகிமைப்படுத்தட்டும். இயேசுவின் நாமத்திலே ஆமென். ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.